ஒரு படம் வந்து ஹிட் ஆச்சோ ஒரு வேஷமோ இல்லாம ஹிட்டான படம் அதுவென்ஸ் வரும்போது எதிர்பார்ப்பு இருக்கும் கண்டிப்பா இந்த படம் எல்லாரோட விட ரொம்ப டிஃப்ரெண்டாக தான் இருக்க போகுது எல்லாரோட உள்ளேயும் ஒரு மாசம் வச்ச மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அது இல்லைன்னு நம்ம யாராலையும் சொல்ல முடியாது பட் அதோட கண்களை பார்த்தா மட்டும்தான் நம்மளால ஒரு உண்மையான பிரதிபலி வச்சுதான் பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க ஹாரர்னு சொல்லி ஸோ இது எந்த மாதிரி பிரதிபலிப்பு மனுஷங்களோட மைண்டில் எந்த அளவுக்கு போ கவர போகுதுன்னு தெரியல நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் பட் ஒன்றை விட டூ வந்து இன்னும் நிறைய த்ரில்லரோட விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க டெக்னாலஜி நிறைய இப்போ கொண்டு வந்திருக்காங்க ஸோ அதனால எப்படி பார்ட் ஒன் வந்து உங்க எல்லாத்தையும் மனசு ரொம்ப கவர்ந்துச்சோ அதை விட பார்ட் டூ ரொம்ப ரொம்ப சூப்பராக வரப்போகுது பிகாஸ் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் பிடிஜி கண்டிப்பா இந்த மாஸ் ப்ரொடக்ஷன்ல ஒரு ப்ரொடக்ஷனோட இதுல வந்து கண்டிப்பா நல்லபடியா இருக்கும் ஆக்சுவலி நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ்ல டிமோண்டே காலனி ஒன் பார்த்தோம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேய் படம் எப்ப வர போகுது நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்பதான் டிமோண்டே காலனி டூ ஒரு ட்ரெயிலர் ரிலீஸ் ஆச்சு அது பார்த்ததுக்கு அப்புறம் அதை எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற லெவல்ல தெரிக்க விட்டுருக்குன்னு தான் சொல்லுவோம் ஒவ்வொரு சீன் பை சீன் அது தெரிக்க விட்டுருக்கு அதிருப்தி ஆகட்டும் பிபிஎஸ் ஆகட்டும் அவங்களோட ஆக்டிங் ஆகட்டும்

கண்டிப்பா ட்ரூலா அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே தெரிக்கப்படும் எனக்கு நல்லா தோணுது அதே மாதிரி நீங்க இங்க பாக்கலாம் எல்லாரும் எவ்வளவு எக்ஸைட்டடா எவ்வளவு ஆர்வமா நாங்க வந்திருக்கோம் சொல்லிட்டு எங்களுக்கு இந்த காட்சி கூட உங்களுக்கு தெரியும் because we are very much to watch Timothy Kali 2 uh, and not wait to watch the movie so you